சஹரின் விரிப்புடன் இஃப்தாரின் மகிழ்வுடன் அல்லாஹ்வின் அருளுடன் அல்லாஹ்வின் அருளுடன் ரஹ்மானின் ரமதான் ரஹ்மானின் ரமதான் ரஹ்மானின் ரமதான்.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் நமக்கு தந்த அந்த வசந்தமான காலம் நம்மை விட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக விடை பெற்று அது முழுமையடைந்து இப்பொழுது நம்மை விட்டு முழுமையாக விடை பெற இருக்கிறது. ரம்மியமான அந்த ரமலானுடைய மாதத்தை நாம் கடந்து விட்டோம். ரமலானை நாம் நிறைவு செய்ய இருக்கிறோம். ரமலானுக்கு அல்லாஹ் என்ன கூலியை தருவான்? அபரிமிதமான கூலிகளை தருவான், அபரிமிதமான நன்மைகளை அல்லாஹ் தருவான். அல்லாஹ் கணக்கே இல்லாமல் நம் கற்பனைக்கு எட்டாத அளவிற்கு அல்லாஹு தாலா இந்த ரமலானுடைய நற்கூலிகளை அல்லாஹ் வழங்க காத்து கொண்டிருக்கிறான். அப்படி அவன் கூலி வழங்கக்கூடிய அந்த இரவு தான் ரமலானை அடுத்து வரக்கூடிய ஷவ்வாலுடைய முதல் இரவான பெருநாளுக்கு முந்தைய இரவு. ஷஅபல் ஈமானிலே சொல்வார்கள், இந்த இரவு எப்படிப்பட்டது? ஃபஇதா கானத் லைலத்துல் ஃபித்ரி சும்மியத் தில்கல் லைலத்து லைலத்துல் ஜாயிஸா. பெருநாளுக்கு முந்தைய இரவிற்கு கூலி வழங்கும் இரவு என்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இறைவனிடத்தில் காலமெல்லாம் அந்த நாட்கள் ஒரு மாதமாக 30 நாட்களாக நாம் அந்த ரமலானிலே நல்லமல்கள் செய்தோம். அல்லாஹ் நமக்கு கூலி வழங்கக்கூடிய அந்த இரவாக லைலத்துல் ஜாயிஸா இருக்கிறது, கூலி வழங்கக்கூடிய இரவாக இருக்கிறது. ஏராளமான சிறப்புகளை முன்னோர்கள் சொல்வதை நாம் பார்க்கிறோம். சஹாபிய ரசூல் செய்தனா அபித்தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மன் காம லைலத்தைல் ஈதைனி லில்லாஹி முஹ்தசிபன் லம் யமுத் கல்புஹு ஹீன தமூத்துல் குலூப். எந்த ஒரு மனிதர் ஈது பெருநாள், ஹஜ்ஜு பெருநாள் ஆகிய இந்த இரண்டு இரவுகளில் அல்லாஹ்வின் நன்மையை நாடி அவர் இரவு விழித்து வணங்குகிறாரோ, எல்லா உள்ளங்களும் மரணித்து செத்து உலக ஆசையிலே உழண்டு சுழண்டு கொண்டிருக்கக்கூடிய நாட்களில் இவருடைய உள்ளம் மரணிக்காது. இவருடைய உள்ளம் உயிர்ப்போடு இருக்கும், இறை தியானத்தில் இருக்கும், இணை நினைவோடு இருக்கும், இவருடைய உள்ளம் பரிசுத்தப்பட்டிருக்கும் என்று சஹாபி ரசூல் அபி தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். ரமதான் முடிந்துவிட்டால் நம் உள்ளங்களை ஷைத்தான் ஆட்கொண்டு விடுவான், நப்சு நம்மை ஆக்கிரமித்து விடும். அந்த ஆக்கிரமிப்பிலிருந்து நம் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பினை இந்த கூலி வழங்கும் இரவில், ஈது பெருநாளுடைய இரவில் நாம் விழித்து வணங்குவதன் மூலமாக நமக்கு அல்லாஹ் தருகிறான்.
மேலும் நாம் இந்த இரவில் கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்கிறான். இந்த இரவிலும் பகலிலும் நாம் கேட்கும் துஆக்களை அல்லாஹ் கபூல் செய்கிறான். ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்வார்கள், பலகனா அன்னஹு கான யுகாலு, இப்படி சொல்லப்படுவதை நாங்கள் கேட்டோம். இன்ன துஆ யுஸ்தஜாபு ஃபி ஹம்சி லயாலின், 5 இரவுகளில் நாம் கேட்கும் துஆவை அல்லாஹு தாலா உடனடியாக பதிலளிக்கிறான். லைலத்துல் ஜும்ஆ, ஜும்மாவுடைய இரவு, வ லைலத்துல் அல்ஹா, குர்பானி ஹஜ் பெருநாளுடைய இரவு, வ லைலத்துல் ஃபித்ர், ஈதுல் ஃபித்ருடைய இரவு, வ அவ்வலு லைலத்தின் மின் ரஜப், ரஜபுடைய முதல் இரவு, ரஜப் மாதத்தின் முதல் நாள் இரவு, வ லைலத்து நிஸ்ஃபி மின் ஷஅபான், ஷஅபானுடைய பாதி இரவான புனிதம் நிறைந்த பராத்துடைய இரவு. இந்த 5 இரவுகளும் ஒரு மனிதன், ஒரு முஃமின் கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்று இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். மேலும் அதே ஷாஃபி இமாம் ரஹிமஹுல்லா அவர்களும் இப்ராஹிம் இப்னு முஹம்மது ரஹிமஹுல்லா அவர்களும் சொல்கிறார்கள், மஷீஹத்தும் மின் ஹியாரி அஹ்லில் மதீனா, மதீனாவில் இருக்கக்கூடிய மிக பெரும் பெரும் ஷேகுமார்கள், மார்க்கத்தில் பற்றுதலோடு பல வயதுகளை பல பத்தாண்டுகளை கடந்த இறைநேசர்கள், ஹியாரி அஹ்லில் மதீனா, மதீனாவுடைய சிறந்த மக்களாக இருக்கக்கூடிய மஷாயிகுமார்கள், இறை நேசர்கள், வயது முதிர்ந்தவர்கள், யல்ஹரூன அலா மஸ்ஜிதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானாருடைய அந்த புனிதம் நிறைந்த மஸ்ஜிது நபவிக்கு அவர்கள் வந்து விடுவார்கள். லைலத்துல் ஈதி, ஈதுடைய பெருநாள் அன்று, ஃபயதுஊன வயதுகுரூனல்லாஹ ஹத்தா சாஅத மினல் லைல், இரவின் கொஞ்ச நேரம் அவர்கள் மதீனத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற பெருமானாருடைய மஸ்ஜிது நபவிற்கு வந்து அங்கே உட்கார்ந்து அல்லாஹ்வை ஜிக்ர் செய்வார்கள், அல்லாஹ்விடம் துஆ செய்வார்கள். அப்படி இரவின் ஒரு சில பகுதிகளை அவர்கள் இபாதத்திலும் ஜிக்ரிலும் துஆவிலும் கழித்துவிட்டு அவர்கள் சென்று விடுவார்கள் என்று ஷாஃபி இமாம் அவர்கள் மூலமாக இப்ராஹிம் முஹம்மது ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லக்கூடியதை பார்க்கிறோம். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கான யுஹ்யி லைலத்த ஜம்இன் வ லைலத்த ஜம்இன், அதாவது இரண்டு ஈதுடைய அந்த இரவுகளையும் அவர்கள் உயிர்ப்பிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த நேரத்தில் அவர்கள் விழித்து வணக்கம் புரியக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்படியாக ஒவ்வொரு இரவிற்கும் இருக்கக்கூடிய சிறப்பை போல் புனித ரமலானுடைய 29 30 நாட்கள் என்ன சிறப்பு இருக்கிறதோ அதை போல் கூலி வழங்கக்கூடிய இந்த இரவிற்கும் மகத்தான சிறப்பு இருக்கிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், மிக பெரும் முஃபஸ்ஸிராக விளங்கக்கூடிய இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், லைலத்துல் ஃபித்ரி க லைலத்தின் மில் லயாலில் ஆஷிரில் அவாஹிர். கடைசி 10 இரவுகளுக்கு எப்படி ஒரு உயர்வான ஒரு மதிப்பை அல்லாஹ் தந்திருக்கிறானோ, கடைசி 10 இரவுகளுக்கு எந்த அந்தஸ்தும் எந்த உயர்வும் அந்த இரவில் அடியான் எப்படி அமல் செய்வது அந்த இரவை கண்ணியப்படுத்துவதாக இருக்குமோ, அதே போல் லைலத்துல் ஜாயிசா என்று சொல்லப்படக்கூடிய ஈது பெருநாளுடைய இரவையும் நாம் கண்ணியப்படுத்த வேண்டும், அந்த நேரத்தில் நாம் கண் விழித்து வணங்க வேண்டும் என்று இமாம் முஜாஹித் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள். அடுத்து சொல்வார்கள், அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், சல்லாபினா அப்துர் ரஹ்மான் இப்னு அஸ்வத் லைலத்துல் ஃபித்ரி 40 ரகாத்தன். லைலத்துல் ஃபித்ருடைய கூலி வாங்கக்கூடிய ஈது பெருநாளுடைய இரவில் எங்களுக்கு 40 ரக்காத்தை தொழ வைத்தார்கள் அப்துர் ரஹ்மான் இப்னு அஸ்வத் ரதியல்லாஹு என்று செய்தன அபூதர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வதை பார்க்கிறோம். இப்படி சஹாபாக்களும் தாபியீன்களும் இந்த இரவை மதித்திருக்கிறார்கள், கண்ணியப்படுத்தியிருக்கிறார்கள். 30 நாட்கள் எந்தெந்த மலக்குகளும் ரஹமத்துமார்கள் ரஹமத்துடைய அந்த அருளும் நம்மோடு இருந்ததோ அவை அத்தனையும் ரமலான் முடியும் பொழுது சென்று விடுகிறது. விசேஷமாக அல்லாஹு தாலா லைலத்துல் ஜாயிசாவில் தன்னுடைய விசேஷமான மலக்குகளை இறக்குகிறான், விசேஷமான ரஹமத்தை இறக்குகிறான். அவர்கள் மூலமாக தன் அடியார்கள் கேட்கக்கூடிய துஆக்களையும் அவர்களுடைய இபாதத்துகளையும் அவர்களுடைய இஸ்திக்ஃபாரையும் அவர்களுடைய ஜிக்ர்களையும் அல்லாஹ் பரிசுத்த உள்ளத்தோடு ஏற்கிறான். அதனுடைய பிரதிபலன் அல்லாஹ்விடத்திலிருந்து முழுமையான நற்கூலி நமக்கு கிடைக்கும். எனவே இந்த ஒரே ஒரு இரவு 30 நாட்கள் அழகான முறையில் நம்மால் முடிந்த இபாதத்துகளை செய்தோம். காலையிலிருந்து மாலை வரை வேலை செய்துவிட்டு கூலி வாங்கக்கூடிய நேரத்தில் ஒரு மனிதன் அந்த இடத்திலிருந்து போயிடுவானா எஜமானன் வீட்டை விட்டு? அந்த நேரத்தில் தானே எவ்வளோ பசி எடுத்தாலும், எவ்வளவு கால் வலித்தாலும், எவ்வளவு உடல் சோர்வு இருந்தாலும் கூட கூலியை வாங்கும் வரை அவனுக்கு எப்படி உயிர் போடும், முனைப்போடும், சுறுசுறுப்போடும் இருப்பானோ, அதுபோல் ரமலானிகளே, நோன்பாளிகளே, தராவீஹீன்களே, தஹஜ்ஜுதீன்களே, இவ்வளவு நாள் நாம் அல்லாஹுக்காக செய்த இபாதத்திற்கு, நற்காரியங்களுக்கு கூலி வாங்கக்கூடிய இந்த இரவை கடை தெருவுகளிலும் வீடுகளில் விதவிதமான உணவுகள் சமைப்பதிலும் மட்டும் நாம் ஈடுபடுத்தி விடாமல் அந்த இரவின் ஒரு சிறு பகுதியை நாம் துஆவின் மூலமாக, இறைஞ்சுதலின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் கண்ணீர் வடிப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நமக்கு நிறைவான கூலியை வழங்கி அருள்வானாக. அவனையே கூலியாக பெறக்கூடிய நற்பாக்கியத்தை இந்த ரமலானில் தந்தருள்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.